புடிச்சிட்டேன் பத்தியா? போட்டோக்கு போஸ்ட் பண்ணிடானா ஓடிட்டா இருக்கேன். பொண்ணு Stop it, man.
ஏங்க ஏங்க சீக்கிரம் கிளம்புங்க.
ஏய்யோ, உன்ற கோழியெல்லாம் கொண்டு போறதுக்கே பஸ் விட்டுருக்குறாங்க.
அட இங்க தானுங்க குன்னத்தூர் பிரிவில் இறங்கிறங்க.
பொடி நடையா நடந்து போய் சேரு போ.
ஏங்க, அவர் தான் ஏதோ பிரிவில் இறங்குறேன்றாருல, ஏத்திக்குங்க.
ஆத்தா நீ சத்த பேசாத இரு, சொல்ல விவரம் தெரியாது. இன்னைக்கு கோழி கொண்டாடுவேன், நாளைக்கு நாயை கொண்டாடுவேன். போயா.
நாயெல்லாம் ஏத்த மாட்டேங்கிறியா, அப்புறம் நீ எப்படி உள்ள இருக்கிற?
வந்துட்டானுங்க காலங்காத்த. ஏம்மா நீ வர்றியாம்மா? வா. ஏம்மா எங்க போகணும்? உன்னைத்தானம்மா எங்க போகணும்?
ஏன்பா பாவம் அந்த பொண்ணு காது கேட்காம செவிட்டு மிஷின் மாட்டி இருக்குதுல்ல, நீதான் புரியும்படியா கொஞ்சம் கை சாடையில கேள.
எங்க போகணும்?
இந்த பஸ் எந்த ஊர்ல போகும்?
நீ எங்க போகணும் சொல்லுமா.
இந்த பஸ் எங்கெல்லாம் போகும் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
நீ எங்க போகணும் சொல்லுங்கிற நல்லா.
அதான் கேக்குது இல்ல, புரியுற மாதிரி சொல்ல.
ம் ம் வேற வேற வேற.
அவனாச்சு போவ. குன்னத்தூர், திங்களூர், கொளப்பலூர்,
குழப்பாதீங்க, வேற ஊர் சொல்லுங்க.
பூம்பாறை போகு.
பூம்பாறை. ஒரு பூம்பாறை கொடுங்க.
அம்மா பூம்பாறை இறங்கு.
கண்டக்டர், பஸ் ஊருக்குள்ள போகாதா?
10 பேர் இருந்தா தான் ஊருக்குள்ள போவே, ஒத்தையாளுக்கெல்லாம் போகாது. சத்த இறங்கு.
இனி எப்படி போறது? தம்பி, பூம்பாறைக்கு எப்படிப்பா போகணும்?
டேய் அக்கா ரொம்ப சூப்பரா இருக்காங்கல்ல?
ஆமாண்டா. ஊருக்கு வழி கேட்டா சிரிக்கிறீங்களா? எப்படி போகணும்?
கொஞ்சம் இருங்க வரேன், நல்லா பாத்துக்கங்க. இங்க இருந்து நேரா போனா ஒரு தோப்பு வரும், அங்க இருந்து தோட்டு கை பக்கம் திரும்பினா ஐயோ டேய் என்றது என்ன போச்சு, நம்ம பெரிய கவுண்டர் தோட்டத்துல நீ ஆரம்பி.
சரி, அந்த தோட்டத்துல இருந்து கலக்கா போனா ஒரு கோயில் வரும்.
ம்
அங்கிருந்து மேற்கே போனா ஒரு ஊர் வரும், அதுதான் பூம்பாறை.
டேய், ட்ரௌசர் போடலாம்ல?
அக்கா அவன் டவுசர் போட்டா வெக்கப்படுவான். ரைட் போலாம்.
என்ன செல்லதுரை ஜோக்கரை கீழே போட்ட?
ஜோக்கரை வச்சுக்கிட்டு சோக்காடுற பழக்கம் செல்லத்துரை பரம்பரைகளோட.
அது சரி.
ஏய் மருது, கடக்கோழி ஒன்று வரைச்சிட்டு வருது. ஏங்கண்ணே அவனி ஊருக்கு போஸ்ட் பால இருக்குது.
ஆமா.
காலி சரியா சொன்ன மாடோ. பஸ் விட்டு அன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்குமா?
அட, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
அது ஒண்ணும் இல்லை கண்ணு, அரை மணி நேரமா காத்து சும்மா கும்முன்னு மனமா வீசுச்சு, அதை வச்சு சொன்னேன். ஆமா கண்ணு, ஊருக்குள்ள ஆறு பார்க்க போற?
பரமசிவம்.
யாரு இந்த பல்லாட்டி பரமசிவமா? அவனை பார்க்க நீ தான் ஊருக்குள்ள போற. இப்படியா ரெண்டு கிலோ தாண்டி போனீங்கன்னா சுடுகாடு வரும், அங்க போய் பாரு பல்லாட்டிக்கிட்டே படுத்திருப்பான். புரியல, அவன் சேர்த்து 4 மாசம் ஆச்சு.
சரி, அப்ப சாம்பசிவத்தை பார்க்க போறேன்.
பரமசிவம் போய் சாம்பசிவமா?
I am Revathi. You good name please.
டேய், அம்மணியோட சேசி பார்த்தா என்ற பேரை கேட்குற மாதிரி இருக்குது. என்ற பேர் செல்லத்துரை.
ஆஹா, ஊருக்குள்ள போகணும்னா உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கணுமா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை கண்ணு.
Thanks.
புதுசா வந்த புள்ள புதுரு போட்டு போறா.
இப்பதான் நான் புதுசா என்ன பாக்குறேன், போக போக தெரிஞ்சுக்குவா நான் யாருங்கிறத.
வக்கனையா வாக்கப்பட எங்க ஆத்தா ஊரூரா இடம் பார்த்தா. குளத்துப்பாளையத்துல கேட்டாங்க, அங்க கோயில் குளம் எதுவும் இல்ல, நல்லது கெட்டதுக்கு புள்ள எங்க போவான்னு அங்க வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க. வாயத்தரா நெல்லுப்பட்டியில கேட்டப்ப சொல்லு சுத்தம் இல்லன்னு அங்கேயும் வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க. இந்த இப்படி அங்க இங்க 1000 இடத்துல மாப்பிள்ளைய பார்த்தாங்க. கடைசியில இந்த ஊரு புடிச்சு போய் இந்த ஆளு என்ற தலையில கட்டி வச்சு போட்டாங்க. ஊரு நல்லா இருந்து என்ன பிரயோசனம், வீட்டுக்காரன் நல்லா இல்லையே.
ஐயோ,
கேரகம் பிடிச்சவனே, உங்க அக்கறை சொல்லுது உனக்கு ராசம் பொத்துக்கிட்டு வருதாக்கு கம்முனு.
என்ன ஆண்டி நீங்க குழந்தை பசியில எழுதிட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்களா?
நீ ஒண்ணு சொல்லி அழுதா சம குறையும்னு சொல்லுவாங்க. நான் என்ற குறைய யாருக்கிட்ட சொல்லி?
அதான் நான் வந்துட்டேன்ல, என்கிட்ட சொல்லுங்க.
என்ன தமிழ் சொல்றது, கல்யாணத்தன்னைக்கு என்ற தம்பி இந்த கறவை மாடுகளை சீக்கிரமா கொடுத்தான். நான் இன்னைக்கு ஒரு வாய் சோறு உட்கார்ந்து உங்குறேன்னா அதுக்கு இந்த கறவை மாடுகள்ன்ற உண்ணியந்தே. நீயே சொல்ல, கறக்கிறது கறவை மாடா இருந்தாலும் ஒட்ட கறந்தா ரத்தம் தானே மணி வரும்.
அது சரி,
ஏன் கணக்கு வீட்டுக்கு வந்த விருந்தாளிய வாசல்லே உட்கார வச்சு ஒப்பாரி பாடிட்டு இருக்கியே, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு வாய் காப்பி தண்ணி வச்சு குடுக்கலாம்ல? அது எங்களுக்கு தெரியாதாக்கு, நீ ஒன்றரை வழி பாரு வந்துட்டாளுங்க. ஏனமணி, நீ யார் வீட்டுக்கு வந்திருக்கிற?
உங்க வீட்டுக்கு தான் வச்சுங்களேன்.
என் வீட்டுக்கா?
கணக்கு
என்ன வாரங்க நிப்பா? என்ன
கனகு, ஊருக்கு ஒரு கூத்தியா உன்ற வீட்டுக்காரன் வச்சிருக்கான்னு பாரி ஊருக்காரன் சொன்னால, அத ஒருத்தியா இவ இருக்க போற.
ஆமா,
உன் தாலியே இறுக்கி பிடிச்சுக்க. உனக்கு ஒருத்திக்கு இவ்வளவு பெரிய தாலி எதுக்குன்னு ஆளுக்கு பாதியா அத்து கொடுத்துட போறா.
அடியே, அந்த ஆளு மூஞ்சி முழுக்க பவுடர் ஆப்பிக்கிட்ட பால் ஊத்த போகும்போதே நினைச்சேன் இந்த மாதிரி ஏடா கூடமா எவ்வளவு இழுத்துக்கிட்டு வருவான்னு.
ஐயோ, உங்களுக்கு என்ன ஆச்சு ஆண்டி?
ஏதாவது ஆகிறதுக்குள்ள ஓடி போயிரு.
ஐயோ, ஒண்ணுமே புரியல ஆண்டி.
ஓடி அடடடடடடடடா. வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலா கத்தார முள்ளு கொத்தோட கச்சுதான். இந்த சிலுக்கு ஜிப்ப ஆட்டமெல்லாம் அழுக்கு வேட்டி கட்டிக்கிட்டு அள்ளி திங்கிறானுங்களே அவனுகிட்ட வச்சுக்கோ. இந்த கோயம்புத்தூர்காரிகிட்ட வச்ச கொண்டே கூறு போட்ட வேண்டி உங்ககிட்ட எனக்கு என்னடி பேச்சு? வாடா இங்க. யோ என்ற அழகு சுந்தர புருஷா, வாயா வெளியில. விளைஞ்ச முண்டிக்கு விலாசம் கொடுத்து வர சொல்லிட்டு உள்ள என்னையா பண்ணிட்டு இருக்க? வாயா வெளியில. நான் சொல்றது காதுல கேக்குதா?
நீ பாகிஸ்தான் பார்டர்ல நிக்கிற, சொல்றது கேட்க மாட்டேங்குது. நல்லா கேக்குது சொல்றே.
யோ, யார் யாவா, எந்த ஒரு ராணின்னு கேக்குறேன். இனிமே ஒன்றை கூட ஒத்த நிமிஷம் கூட வாழ மாட்டேன். நான் இப்பவே எங்க அப்பா தாத்தா வீட்டுக்கு போறேன்.
ஒய்ஃப், ஒன்றை கூட நான் இருந்தாலும் சரி, என்ற கூட நீ இருந்தாலும் சரி, பொட்டி படுக்கைய தூக்குறதுக்கு முன்னாடி நல்லா ரோசனை பண்ணிக்க. ஒப்பனும் ஆத்தாளு மூணு கண்ணுல முடிவு பண்ண சம்பந்தம் முடியுது.
ஐயா,
யாரு மணி நீ திடீர்னு என்ற வீட்டுல வந்து குண்டு போட்டிருக்க?
என்ன அங்கிள், உள்ள ஏதோ மூணு கண்ணுன்னு பேசிட்டு இருந்தீங்க?
ஆடாது ஒண்ணு இல்ல மணி. அவங்க அப்பனு கொண்ட கண்ணு, அவங்க ஆத்தாளு கொண்ட கண்ணு, மொத்தமா சேர்த்தா மூணு கண்ணு. ஒன்ன பாருனா என்ன பாப்பாங்க, என்ன பாருனா ஒன்ன பாப்பாங்க. யார் நீ?
நான் இந்த ஊருக்கு புதுசு.
அதான் பார்த்தாலே தெரியுது, இந்த ஊர் பன்னாட நாய்களுக்கு ஒழுங்கா புடவை கட்டவே தெரியாது. அப்புறம் எங்க ஒன்ன மாதிரி குழா மாட்டிக்கிறது. ஆமா, கதை கதை எழுது வந்தியா?
ஆமா, அதுக்கு தான் ஆண்டி பார்க்க வந்தேன்.
அவ கொஞ்சம் நோண்டி விட்டுருப்பாள.
என்னால உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம். I'm so sorry.
ஆட English இப்படி கடக்கு புடக்குன்னு இங்கிலீஷ் பேசினா அப்படியே குறுக்காலே மறுக்காலே சேர்த்து விட்டு மாதிரி தமிழை விட்டா தான் நமக்கு கொஞ்சம் புரியும்.
Okay.
You want any help?
ஒரு சின்ன வீடு வேணும்.
சின்ன வீடு வச்சுக்கிட்டா தான் வாழ்க்கையில பெரிய மனுஷனாவே நினைக்கிறாங்க. எனக்கு கூட டேஸ்டா தான் இருக்கு. உள்ள சோ மெனி ப்ராப்ளம். நீ என்ன பண்ற, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் குழந்தை பாக்குறேன்.
குழந்தையா?
நீங்க நினைக்க மாதிரி ஸ்மால் குழந்தை இல்ல, பிக் குழந்தை, 25 இயர்ஸ்.
இப்ப அவர் எங்க இருப்பாரு?
இப்படியே சோத்து கை பக்கம் போறீங்கன்னா ஒரு பாட்டு சத்தம் வரும். அந்த பாட்டை புடிச்சிட்டே போறீங்கன்னா அவனை நீங்க புடிச்சிடலாம்.
பாட்டு.
அவன் பாடுறதா பாட்டு.